மாட்டாங்களாம்.
இல்லை.
ஆமா.
அப்பானா கை தட்டுறாங்க.
ஏய், அப்பா ஒருத்தனா சாதாரண விஷயம் இல்லைங்க.
ஏய், எவ்வளவு கஷ்டப்படுறானுவ.
பாருப்பா, அப்பா நான் படிக்கணுமா?
உம்மா படிக்கணுமா? தனியா அதுக்குன்னு கிளாஸ் போகணும்டி.
ஆமா.
எம்மா ஒர்க் இருக்குது, உனக்கு என்ன தெரியும்?
ஆ
ஆஹா.
உம்மா பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி
ஆ
செலவு பண்ணி
இதுமாரி ஒரு கைதை பிடிச்சி கட்டி ஹெவி ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் அப்பா வரத்தோட
கட்டி.
ஆ
எவனே லைசன்ஸ் போகிறதுக்கு நம்ம அப்பனா வாங்கிட்டு போகிறது எம்மா ஈஸி.
சரிங்க, அங்கே கொடுங்க.
ஈஸியான வேலை. ஆ
ஐ இது ஏதுடா இது ட்ரௌசரு?
ஏய், அவன் தான்
ஏய்
ஏய் இல்லைங்கடா,
புள்ளிக்கும் நின்றா பொடி
ஹலோ, அது டவுசர் இல்லை, ஜட்டி.
உள்ள வாங்கடா. டேய் இப்படி வாடா.
குட்டி நிகர்மான்றா.
ஆ ஏய், உனக்கு எத்தனை குண்டு துப்பாக்கி கேட்கலையா?
ஹலோ ஹலோ, எத்தனை குண்டு எத்தனை துப்பாக்கி?
ஏய் கேளு பாரு, எத்தனை குண்டு சொல்ற
ஒரு துப்பாக்கி ஒரு குண்டு.
ஒருத்தர் அப்பா மட்டும் யோசிக்காம சொல்றேன், நான் அப்பா ஆயிடுவேன்.
ஏய், ஒரு குண்டு ஒரு துப்பாக்கி இருக்குது.
போதும், அது
ஒன்று மாட்டுக்கு சாண்டி அங்கே அருமைக்கிட்ட அப்புறமா தரேன் நிற்கிறாளாம்.
ஓ சரிங்க, அங்கே கொடுங்க.
ஆ
ஹலோ
ஹலோ,
அப்பா, உங்கள் ஊர் என்னங்க?
சூப்பரு.
சேலையமேடு அன்பு செல்வன்.
உங்கள் பேர் என்னங்க? உங்கள் அப்பா பேர் என்னங்க?
சொல்ல முடியாது.
எங்க அண்ணன் கிடையாது,
ஏய்
சொல்ல முடியாது, என்னடி பண்ணுவேன்னு கேளு.
சொல்ல முடியாதடி.
செல்ல முடியாது டி, செல்ல முடியாது டி.
சொல்ல முடியாது வாழா.
நல்ல மரியாதைங்க, நல்ல மரியாதை கொடுக்குறாங்க.
உனக்கு தான் ஏன் செத்த மரியாதை? உன் மூஞ்சில என் பூவை வச்சு.
சரிங்க, நீங்கள் படிக்கிறீங்களா?
ஆ, ஆறாம் வகுப்பு.
என்ன படிக்கிறீங்க? ஆறாம் வகுப்பு படிக்கிறீங்க. படித்து என்ன வேலைக்கு போக போகிறீங்க?
பட வண்டி இருக்கு போறேன்.
போன வண்டி
போன வண்டி எனக்கு படிக்க போகிறானா?
ஏய் ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ்.
பொது சேவை, பொது சேவை.
சரிங்க, நீங்கள் வந்து
கைது என்னன்னு பொது சேவை செய்யறேன்றா வளர்த்து விடுங்க.
சரிங்க, அதை முடிச்சுட்டு உங்கள்கிட்ட எத்தனை குண்டு எத்தனை துப்பாக்கி?
நீங்க தான் வளர்த்து விடணும். ஆமா.
மூணு குண்டு ஒரு துப்பாக்கி.
ஏய் மூணு குண்டு ஒரு துப்பாக்கியா?
ஏங்க, அப்பாவாக போறாரு அவர்கிட்ட ஒரு குண்டு, போலீஸாக போறாரு அவர்கிட்ட ஒரு குண்டு, இவர் வந்து மூணு குண்டு வச்சிருக்காருங்க.
பாத்தியா? ஆ ரெண்டு துப்பாக்கி. தப்பா நினைச்சுக்காதம்மா.
ஆமாம்மா.
தம்பி கரகாட்டம் பார்க்க வீட்டுல இருந்து ஏந்து ஓடியாந்தான்ல,
சரி,
ஆமா,
நம்ம கரகாட்டம் பார்க்க போறோம், எதுக்குன்னா தேவைப்படுன்னு
ஆ ஆ
பக்கத்துல ஆ
வர வழியில அவங்க தாத்தா திண்ணில காலை கிளப்பின்னு படுத்துருந்தாங்க.
வர்ற வழியில சரி,
போற வழியில தேவைப்படுன்னு அவங்க தாத்தாட்ட வந்து வெடுக்குன்னு ஒண்ணு புடிங்கன்னு வந்துட்டான்.
வெடுக்குன்னு.
அதனால அவன்கிட்ட மூணு குண்டு.
அப்படியா? சரிங்க, நீங்கள் வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்க,
ஆமா,
ஆமா,
ஊரை சொல்லிட்டீங்க, படிப்பை சொல்லிட்டீங்க. படிப்புன்னு சொல்லலைங்க, பேரும் ஊர் தானே சொல்லிருக்கீங்க.
படிப்பு சொல்றா, நீ சொல்றா, நீ சொல்றா.
படிப்பு நீ தானே வயிற்றுல சொல்ற. ஏய் வயிற்றுல சின்னவன் சொல்றான்.
ஆ இவன் படிப்பு வாத்தா plus two
படிப்பு ஏய் கோத்தாண்ணா இருக்குங்க.
ஏய் plus two
plus two
பிலிஸ்
plus two.
plus two
பிலிஸ்
ஆ
வாத்தா இங்கிலீஷ் தெரியாது.
தெரியல.
நம்ம ஏன் மண்டே பேஜார் பண்றாடாவோ?
ஏன் பாரு
ஆ சூத் மார்க்கு
ப்ளஸ் டூங்க, Plus two.
பிளஸ் டூ. ஏய் பிளஸ் டூ.
சரி, இவங்க
இவரு என்ன தம்பி யூகேஜி படிக்கிறாரு.
யூகேஜி.
யூகேஜா?
ஆமா,
ஆமா,
சரி, இவங்க
இவர் பால்வாடி.
எல்கேஜி.
சரி, உங்க வீடு ஆ சரி
இவருக்கும் பால் டீச்சுக்கும் ஒரு லவ் அதனால பால் வெளில இருக்கிறாரு.
லவ்ஸு
சரி, நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
பெரிய படிப்பு.
என்ன பெரிய படிப்பு?
என் தம்பியெல்லாம் படிக்க வச்சா நான் எந்த அளவுக்கு படிச்சிருக்கணும்?
கலெக்டர் படிப்பா, கலெக்டர் படிப்பா, வக்கீல் படிப்பா,
ஆ? அது படிப்பா, அது படிப்பா,
அதெல்லாம் ஒரு படிப்பா.
வாத்தியார் படிப்பா, போலீஸ் படிப்பா, குத்துற படிப்பா, தாசில்தார் சிகில் குத்த மாட்டாங்க, அதுவும் இல்லையா?
அது ஒரு படிப்பா, அது படிப்பா, அது ஒரு படிப்பா, அது ஒரு படிப்பா,
பொம்பளை பிள்ளைக்கு பெட்டி தூக்குறீங்களா?
அது ஒரு படிப்பா, அது ஒரு அது ஒப்பும் செய்வான்.
பாத்ரூம்ல உள்ள விட்டு காசு வாங்குறீங்களா? வேற எதுவும் இந்த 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 புரோக்கர் மாமா ஏஜென்ட் அதுவும் இல்லையா?
அது அதெல்லாம் ஒன்னும் தம்பி செய்வான். அது ஒரு படிப்பா, பெரிய படிப்பு.
என்னதான் படிப்பு படிக்கிறீங்க? பெரிய படிப்பு.
ஏய், வாரத்துல ஒரே நாள் தான் ஸ்கூலுக்கு போவேன்.
ஏய், வாரத்தில் ஒரு நாள்.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு ஸ்கூலு மூடி தான் திறந்த பார்த்தா வீட்டுக்கு வந்துடும்.
எந்த நாள்? ஐயோ, உங்க புத்திக்கு யோசனைங்க.
ஆ, இல்லை பீ தான் தின்றான்.
இன்னும் சோத்த சாப்பிடாதீங்க. எல்லாம் போகுதுங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆ, ஆமா,
இந்த வீடு வாசல் தோட்டம் தர சொத்து பத்துன்னு தான் எங்களுக்கு வர வசதியாக இருக்கும்ல.
ஓகே மேடம், அப்படி கேக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், இருக்கு.
நகரல்ல தம்பி,
சும்மா நும்மா நக்கறா நக்கறான்ற தம்பி
ஏய் தம்பி, என் கூட பருப்பு வாடா, அண்டால வாடா, வாண்டா வா, பயப்படாத வா வா.
பயப்படாதடா, ஏன்டா பயப்படுற?
ஏய் பாப்பா, நகரல்ல தம்பி,
இல்ல
போயிருக்கிறாரு.
இவனுக்கு சுடுகோட்டில் எண்பது ஏக்கரு, இவனுக்கு ஏரியில எழுபது ஏக்கரு, இவனுக்கு ஆத்துல அறுபது ஏக்கரு, எனக்கு அந்த கோயில் என் பேர்ல இருக்குது.
இவருக்கு புறம்போக்கு புறம்போக்கு புறம்போக்கு. உங்களுக்கு உங்களுக்குன்னு சொந்தமாகவே எதுவுமே இல்லை, எல்லாமே புறம்போக்கா?
வச்சுக்கிறோம்மா.
என்ன வச்சிருக்கீங்க?
ரெண்டு நீர் மோட்டர் ஒரு பம்பு செட்டு வச்சுக்கிறோம்.
ஓ, ரெண்டு நீர் மோட்டரு ஒரு பம்பு செட்டு.
ஆமா,
ஆமா.
இவருக்குங்க, அவருக்குங்க,
எல்லாருக்கும் தான் இருக்குது, இருக்குது,
ஆ
அவருக்குங்க. அப்ப கொடுங்க, நான் கேட்குறேன்.
அவருக்கு இருக்குது.
ஐ ஆடியோ செம்ம சூப்பரா இருக்கியா
உங்க ஹலோ, உங்க மோட்டர் எப்படி இறக்கும்?
சொல்றா. தெரியுமா சொல்ற, ஏன்டா பயப்படுற?
ஏம்மா இருக்கும்?
ஏமா இறக்கும்? இந்த இவர்கிட்ட கொடுங்க. உங்க மோட்டர் எப்படி இறக்கும்?
சோறு நிறையும்.
சும்மா சொர்ன்னு இறக்குமா? உங்க மோட்டர் எப்படி?
சாயிங் சாயிங்னு இருக்கும்.
சாய் சாய் சாய்.
சொய் சொய் டப டப
ஏய், சூறாவளி காத்துல சொயின் சொயின்
சரிங்க, உங்க மோட்டர் எப்படி இறக்கும்? உங்களுக்கு இருக்கா?
இருக்குதா? மரியா கட்டு உனக்கு.
இருக்குது.
என் தம்பிக்கு மோட்டர் இருக்குது மேடம், வச்சுக்கிறோம்.
ஹலோ, இருக்குது இருக்குதா?
ஏ காமி, நான் பாக்குறேன் இருக்கான்னு.
மெத்துக்கு வா காமிக்கிறோம். ஆ, நேற்று ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து இன்னைக்கு கேட்குறடா இருக்குதுன்னு. ஆ ஏ மேடம், ஆ
ஹலோ, சரி இருக்கட்டும். உங்க மோட்டர் எப்படி இறக்குன்னு சொல்லுங்க.
ஏன் மோட்ரு?
ஆமாங்க,
என் தம்பி மோட்டர்ல சுறு சுறுன்னு இறக்கும் போது என் மோட்ரு எப்படி இறக்கும்?
சரிங்க. அவர் இவரது வேகமாக இறக்கும், அது வந்து டர்ருன்னு இறக்கும்.
ஆமா, அவருக்கு சுறு சுறுன்னு.
சொய் சொய்.
நம்மது எப்படி இறக்கும்?
உங்களுது
சும்மா கிளப்பி விட்டா, கிளப்பி விட்டா,
கிளப்பி விட்டா ஏய் வேகமாக இருக்கும் போலடி.
கலப்பு விட்டா
கிளப்பி விட்டா சும்மா டட்டு டட்டு டட்டு.
ஆ
ஏய், காயில கீழே கட்டி ஆயில கீழே மாத்திர.
மேடம் தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன?
முந்தா நேற்று மகாவை அடிக்கும் போது காயில் விட்டு போச்சு.
ஐயோ அடிச்சிங்களா?
ஆ அடப்போ நான் அடிச்ச அடி அண்ணி கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு.
ஆ ஆ
சிரிக்காதீங்க, சூத்துலாம் எரியுதுன்னு நீ சிரிக்காத.
அது மட்டுமா? டேய் பார்த்திபா, ஏய் நம்ம தம்பி எப்படி வளர்த்தாங்க?
எப்படி? ஏய் என் தம்பி வளர்த்துட்டு இருக்கட்டும்.
ஆ
சரிங்க.
என் தம்பி சொத்து பத்து கேட்டீங்க, நாங்க சொல்லிட்டோம்.
ஆமாங்க சொல்லிட்டீங்க.
எங்க படிப்பு கேட்டீங்க, சொல்லிட்டோம்.
ஆமாங்க சொல்லிட்டோம்.
இப்ப என் தம்பிக்கு மூணு பொண்ணுல எந்த பொண்ணு பிடிச்சிருங்க கேட்போம்.
ஓ எங்க அம்மா உங்க அம்மா மாங்காய் திருட்டு மடியில பேத்து போட்டாங்க.
பட்டு பட்டுன்னு பார்ப்போம். ஆமா,
எங்க அம்மா தேங்காய் திருட்டு தெருவில் பிடுங்கி போட்டாங்க. உங்களுக்கு பேரு ஊரு அட்ரஸ் எல்லாம் இருக்குது.
யாருக்கு தெரியும்? ஆ அப்ப சொல்லுங்க.
நாங்க சும்மா தானே கிடக்குறோம்.
உங்க பேரை சொல்லுங்க.
தேடியா பாரு கேட்டீங்களாடா குச்சி கரைப்பீங்களா போலாம்.
ஏய் உங்க பேரை சொல்லுங்கம்மா.
கேட்க மாட்டேன், சும்மா சும்மா தேவையா பையன் கேட்குற ஒரு ஆம்பளை எம்மா
பார்த்திபா ரகு, எங்க ஊரு பேரு அட்ரஸ் எல்லாம் கேக்குறீங்க, சொன்னா ஏத்துக்குவீங்கல்ல?
ஆமா நீங்க சொல்லுங்க மேடம்.
சரிங்க.
ஆ ஆ ஊரு ஏய் சொல்றி.
எங்க ஊரு எங்க ஊரு எங்க ஊரு எங்க ஊரு எங்க ஊரு அங்கிட்டு மேடு,
ஆ உங்க ஊரு எங்கிட்ட?
அங்கிட்டு மேடு,
எந்த இந்த பக்கம்
இங்கிட்டு மேடு,
இங்கிட்டு மேடு.
மேடு.
நடு உப்பர பள்ளம்.
ஒரு பத்து வண்டி மண்ணு கொட்டுவோமா?
பத்தாது, செல்லாது,
ஒரு இருபது வண்டி? அட எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் உள்ள தள்ளி விடுவா.
போதாது.
என்னடா இது மானுவரி பள்ளமோ?
மேடு என்றால் என்னங்க?
மேடு என்றால் பெரிய ஒரு மலை, சிறிய ஒரு ஆயம்.
மலை. பள்ளம் என்றால் என்னங்க? ஹலோ பார்த்திபா, முடிஞ்ச ரெண்டையும் சேர்த்து பாருங்க.
நீங்க விடுங்க, நாங்க மட்டும் பாக்குறோம்.
ஏய்
ஐ நான் வந்து கயிறு கட்டிக்கிறேன், நாளைக்கு தேர் இழுக்கணும், என்கிட்ட வராத. நான் நீ நாளன்னைக்கு அவ அதுக்கு அடுத்த நாள் உங்களுக்குலாம் இல்லையே அந்த மார்க் ஷீட் கொடுறா,
எழுதி வச்சுக்கட்டா.
எழுதி வச்சுக்க.
ஏங்க என்ன ரெண்டையும் சேர்த்து பாத்தீங்களா?
சேர்த்து பார்த்துங்க.
என்னன்னு பாருங்க.
மேடு என்றால் மலை, ஆழம் என்ன ஆழம்.
மலை ஆழம்.
ரெண்டையும் சேர்த்து பாருங்க.
மலையா? ஏய் குட்டி மலையாளம்.
ஆ ஆமாங்க, இது எவடையும் நோக்கல, உடம்பு சரியில்லை.
எப்படி நோக்குது? இந்த இவனை நோக்குது. உடம்பு சரியில்லை, உம்மா தடுப்பூசி வச்சுக்கிறான்.
ம் ஏங்க எங்க ஊரை தானே கேட்டீங்க, பேரை கேட்கலையே.
ஆமா பேர் சொல்லுங்க.
பேரை அப்புறமா சொல்றோம்.
ஆ அட்ரஸ்
ஊருக்கு அடுத்து அட்ரஸ் வேணும்ல. அந்த ஊருக்கு வந்து எப்படி எங்களை தேடி கண்டுபிடிப்பீங்க?
அங்க வந்து எங்க தேரத்து உன்னை நான்.
ஆமாங்க, அட்ரஸ் சொல்ற கேட்டுங்க.
ஆ சொல்லுங்க.
நல்லா பேனா எடுத்து வச்சுங்க கையில.
ஐயோ பேனா எடுத்துக்கடா.
ஏய் ஏச்சி கெடுத்துறாதீங்கடா.
இங்கி கிங்கி இல்லைன்னா அண்ணன்
பேனா எங்கடா இருக்கு? அவங்க கரெக்டா கையை காட்டுறாங்க, நீ பேனா எங்க இருக்குன்ற.
பேனா அம்மா பேனா இங்க தாம்மா இருக்கா, நம்ம தான் நேற்று.
மேல ரெண்டு கீழே ஒண்ணு, மேல ரெண்டு கீழே ஒண்ணு, மேல ரெண்டு கீழே ஒண்ணு, மேல ரெண்டு கீழே ஒண்ணு.
ஆ மேல ரெண்டு கீழே ஒண்ணா, என்னடா வித்தியாசமே.
ஆமாங்க, ரெண்டாம் நம்பர் வீதியில, ரெண்டாம் நம்பர் வீதியில ஒன்னாம் நம்பர் வீட்டுல உங்களுக்காக குத்து வச்சு காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ரெண்டாம் நம்பர் வீதியில ஆ அங்கேரு.
ஆ உடனே வந்துருங்க.
நான் உடனே என் தம்பி கூட்டின்னு வரேன். அங்க தபால் பெட்டிக்குது இல்ல, தபால் பெட்டிக்குது இல்ல, ஏன்னா என் தம்பி தபால் போடணும்.
பேர் கேக்குறீங்களா? ஆ இருக்குங்க. ஆ சரிங்க.
உடனே பாக்குறான். தம்பி பேர் சொல்லுங்க.
பேரை கேட்டீங்களா? ஊரு சொல்லியாச்சு, அட்ரஸ் சொல்லியாச்சு.
ஆ பேரு ஆ அந்த புள்ள பேரு.
பேரு இந்த புள்ள பேரு, இந்த புள்ள பேரு குத்து விளக்கு.
தம்பி ஏன் சோர்ந்து போய் நிக்கிற? குத்து விளக்கு, குத்து விளக்கு.
ஓ குத்து விளக்கா? குத்து விளக்கு, குத்து விளக்கு.
ரகு உனக்கு என்ன பெரியம்மா பொண்ணு தங்கச்சி மாரி, எதுக்கு அலையிற?
ஆ, குத்து விளக்கு.
குத்து விளக்கு.
இது
இந்த பிள்ளை பேர் தெரியுமா?
காமாட்சி விளக்கா?
ஆஹா, அதுக்கு இருக்கு நீ முழு.
ம், எனக்கு தெரிஞ்சு அவ பேர் மண்ணாட விளக்கா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, இந்த பிள்ளை தான் கிழிஞ்சான் சட்டி.
ம் ம் சி உம்மளை நான் அப்பே நினச்சேன்டா, இவ்வளோ ஆளை பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கிறான்.
ஏங்க என் பேரை கேட்டீங்களா?
எதை க எதை கழிப்புல ஆகப்பட்ட மாதிரி இருக்கிற ஆளு.
ஏங்க என் பே பேரை வச்சு தப்பா பேசாதீங்க, அர்த்தத்தை கேளுங்க.
ஐயோ, உங்க பேரை நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆ ஐயோ ஐயோ, அப்படி பண்ணாத.
என் பேர் தெரியுமா? என் பேர் தான் காமாட்சி விளக்கு.
சி, எனக்கு அப்படியே எரியுது ஏகப்பட்ட இடம்லாம் நீ பண்ண பண்ண.
என் பேர் தான் காமாட்சி விளக்கு.
உம்மள எம்மா பேர் திருச்சிலையும் தாங்குவான்.
ஏங்க குத்து விளக்குன்னு சொன்னல, அதுக்கு அர்த்தத்தை கேட்டீங்களா?
ஆ ஆமா, என்ன அழுத்தம்?
எப்ப எப்ப விசேஷ நாள் வருதோ அப்பதான் ஏத்துவோம், அது வரைக்கும் சும்மா தான் இருக்கும்.
ஆ அது ஏ சும்மா வேறுகிட்ட விளக்கு ஏத்துறதுக்கு திருச்சிலுக்குது.
ஏங்க இந்த விளக்கு இந்த விளக்கு வருஷத்துல ஒரே டைம் தான்.
அந்த விளக்கு ஐயோ தெரியும் தெரியும், பார்த்தேன் நான் செல்லுல அம்மா நேரம்.
திருவண்ணாமலை தீபம் ஏத்துற மாதிரி கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும்தான் ஏத்துவோம்.
ஆமா ஆமா, மீதி நேரம்
கிழிஞ்சான் சட்டி கழுவி கவுத்து மூட்டை கட்டி வச்சிருவோம்.
அங்கே வச்சிருவீங்க.
ஆமா, காமாட்சி விளக்குங்க டெய்லியும் பூஜை தாங்க, ஒரு நாளை கூட ஏத்தாம இருக்க மாட்டோம்.
ஆனா நீக்கிற பாரு தாம்பு கயிறே தாங்கும். ஆ ரகு.